15ஆம் நூற்றாண்டினுடைய கடைசி பகுதி. அந்த 15ஆம் நூற்றாண்டுடைய கடைசி பகுதியில் ஜெர்மன்ல கூடன்பர்க் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு அதுக்கு முன்னால வரைக்கும், அந்த 1495க்கு முன்னால வரைக்கும் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து ஒரு சம்பவத்தையோ அல்லது அரசனுடைய நிர்வாகத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களையோ குறித்து வைத்துக் கொள்வதற்கு எழுத்து வடிவம், கேலிகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, கையெழுத்துல பிரதி எடுத்து பிரதி எடுத்து கொண்டுட்டு போவாங்க. குரானையே பிரதி எடுத்து பிரதி எடுத்து கையால தான் எழுதிக்கிட்டு இருந்த காலம், ஹதீஸ் கிதாப்களை கையாலே எழுதிக்கிட்டு இருந்த காலம், உலகத்துல பல்வேறு நூல்களையும் கையாலேயே எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அரசவையில பாத்தீங்கன்னா அரசர் போடக்கூடிய உத்தரவை பிரதி எடுக்கிறதுக்குன்னு ஒரு 50 பேர் உட்கார்ந்துருப்பாங்க. அது ஒரு கலையாகவே வளர்ந்து இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக எழுதக்கூடியது கையெழுத்து பிரதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடன்பர்க் என்ன பண்ணாரு, இப்படி கையால எழுதி கையால எழுதி எந்த காலத்துல உலகம் முழுக்க விஷயங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி இதுக்கு அச்சு அடிக்கிறதுக்கு ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிக்கணும்னு முடிவு செஞ்சார். முடிவு செஞ்சு பிரிண்டிங் மிஷினுடைய முதல் துவக்கம். இன்னைக்கு பெருகி வந்திருக்கக்கூடிய பிரிண்டிங் மிஷின் இருக்கு பாருங்க, அச்சடிச்சு அச்சடிச்சு பிரதி எடுத்து பிரதி எடுக்கிறது. அதனுடைய ஃபர்ஸ்ட் 1495ல கூடன்பர்க் என்ன பண்றாரு, கண்டுபிடிக்கிறார். பிரதி எடுக்கிற மிஷினை கண்டுபிடிக்கிறார், அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஜெர்மன்ல வச்சு கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச உடனேயும் இந்த செய்தி உதுமானிய கிலாஃபத்துக்கு வருது. துருக்கியில் இருக்கக்கூடிய அன்னைக்கு வந்துட்டு இது எல்லாமே அந்த கேலிஃபட்டுக்கு கிலாஃபத்துக்கு உட்பட்ட பகுதிகளாகத்தான் இருந்துச்சு. வடக்கே மேற்கே மொரோக்கோல இருந்து இந்த பக்கம் சிந்து பகுதி வரைக்கும், அதுக்கப்புறம் அந்த ஏரியா வந்து சுல்தான்களுடைய இந்திய துணைக்கண்டம் வந்து சுல்தான்களுடைய ஆட்சியும், அதுக்கு பின்னால முகலாயர்களுடைய ஆட்சியிலும் இருந்துச்சு. இவ்வளவு பெரிய இஸ்லாமிய நிலப்பரப்பு கீழ் திசை நாடுகளிலே பகுதி அளவிற்கு ஆட்சியை மேற்கொண்டிருந்த உதுமானிய கிலாஃபத்துக்கு இந்த செய்தி வருது. 1495ல கண்டுபிடிக்கிறாரு, 500 510ல இந்த செய்தி வருது. கூடன்பர்க்ங்கிற ஒருத்தர் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்சிருக்காராம். இது வரைக்கும் கையாலே எழுதிக்கிட்டு இருந்தவங்க இப்ப பிரிண்ட் அடிக்கிறாங்க, அடிச்சு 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 வேகமா காப்பி தயார் பண்றாங்களா அப்படிங்கிற செய்தி வருது. ஒரு ட்ரிப் அச்சு அடிச்சுட்டு எடுத்த உடனேயும் அதுல இருக்கக்கூடிய மைய சுரண்டுறதுக்கு ஒரு சரியான ஆயுதம் இல்லை. அப்ப எதை வச்சு அவன் சுரண்டிக்கிட்டு இருந்தான்? அவனுக்கு தெரிஞ்ச மிருகம் என்ன மிருகம்? அவன் ஆசை ஆசையா திங்கிற மிருகம் மேற்கத்திய உலகத்துல. அதை அந்த தோலை எடுத்து வச்சு அதை வச்சு சுரண்டிக்கிட்டே இருந்தான். சுரண்டி மைய எடுத்துக்கிட்டான். 1495ல கண்டுபிடிச்சா 500 510ல உதுமானிய கிலாஃபத்துக்கு செய்தி வருது. அவன் சுரண்டுறது அந்த மிருகத்தினுடைய தோலை வச்சு சுரண்டுறான். ஹராம்னு அறிவிச்சாங்க. எத்தனை வருஷம் அது வந்துட்டு அது ஃபத்வா வந்து நிலுவையில் இருந்துச்சு தெரியுமா? 275 வருஷம்.
275 வருஷத்துக்கு அப்புறம் அது கூடும்னு சொன்னாங்க. இந்த 275 வருஷத்துல உலகம் முழுக்க கிறிஸ்துவ நூல்களை, பைபிளை, அவனுடைய அந்த பாடல்களை அடிச்சு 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 உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டான். 275 வருஷம் கழிச்சு அது கூடுன்ட்டாங்க. எந்த அளவுக்குன்னா தரங்கம்பாடிக்கு பிரிண்டிங் மிஷின்லாம் வந்து இறங்கிடுச்சு. நாகை மாவட்டம் தரங்கம்பாடிக்கு போர்ச்சுகீசியர்கள் வரும்போது பிரிண்டிங் மிஷின் கொண்டு வந்து அடிச்சு 1600ல முதல்ல வந்துட்டு வெளியானது, மிஷின் மூலமா வெளியானது கிறிஸ்தவ நூல்கள். முதல்ல தமிழ்ல புத்தகம் வெளியானது என்னன்னா கிறிஸ்தவ பைபிள் தான் வந்துச்சு, வெளியானது. 275 வருஷத்துக்கு அப்புறம் அது சரி அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சு இடிஞ்சு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கு நம்முடைய. இதே மாதிரி பல சம்பவங்களை சொல்லலாம். வரக்கூடிய மாற்றங்கள் என்ன மாற்றங்கள் இருக்கிறது, அந்த மாற்றங்களை இஸ்லாமியப்படுத்தி இஸ்லாமிய வளர்ச்சிக்கு நாம் பணியாற்ற வேண்டும் என்கின்ற சிந்தனை குறைந்து போனதனுடைய விளைவாக இந்த 300 வருஷம் இருக்கு பாருங்க உலகத்துல. கடந்த 300 ஆண்டுகள் 1700லிருந்து இந்த 2000 வரைக்கும் இந்த 300 வருஷத்துல உலகத்தில் ஏற்பட்ட மாதிரி மாற்றம் உலகம் படைக்கப்பட்ட காலத்திலையும் ஏற்படலை. இந்த 300 வருஷத்துல உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேகம் இருக்கு பாருங்க, இந்த வேகம் எந்த காலத்திலையும் வரலாற்றிலையும் ஏற்படல.